Welcome to Standards YouTube channel.
இன்று செப்டம்பர் பதிமூன்று வெள்ளிக்கிழமை திரு திருவண்ணாமலை சந்தையில் இன்றைய மக்காச்சோளம் விலை மற்றும் வரத்து விற்பனை விவரங்களை இப்போ பார்க்கலாம். திருவண்ணாமலை மார்க்கெட்டில் மக்காச்சோளம் வரவு பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி ஒன்று ஏழு டன். இவை அனைத்தும் டேசி ரெட் வகையை சார்ந்தது. மக்காச்சோளம் ஒரு டன் குறைந்தபட்சம் இருபத்தஞ்சாயிரம் விலைக்கும் அதிகபட்சம் முப்பதாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. இதே இது நூறு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரெண்டாயிரத்தி ஐநூறுக்கும் அதிகபட்சம் மூவாயிரத்துக்கும் விலை போயிருக்கு. ஒரு கிலோ மக்காச்சோளம் குறைந்தபட்சம் ரூபாய் இருபத்தைந்துக்கும் அதிகபட்சம் ரூபாய் முப்பதுக்கும் விலை போயிருக்கு. மக்காச்சோளத்தின் தரத்திற்கேற்ப குறைந்தபட்ச விலை அதிகபட்ச விலை நிர்ணயம் செய்யப்பட்டுள்ளது.
Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க.